பாஜகவில் சேர்ந்தோரின் ஊழல் வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவில் சேர்ந்தோர்களின் ஊழல் வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. பத்தாண்டு கால மோடி ஆட்சியில் ஊழல் வழக்குகளுக்கு ஆளானவர்கள் பாஜகவில் சேர்ந்தவுடன் அவர்களுடைய ஊழல் வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. பாஜகவில் சேர்ந்த இருபத்தி ஐந்து பேரில் மூன்று பேருக்கு எதிரான ஊழல் வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இருபது பேருக்கு எதிரான வழக்குகள் விசாரணை ஏதுமின்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இது பற்றிய மேலும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் அரவிந்த் குணசேகரன் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். பாஜகவில் சேர்ந்த உடனே அவர்களுடைய ஊழல் வழக்குகள் முடித்து வைக்கப்படுகிறது, உங்களுடைய கருத்து சார்?
இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்ற ஆங்கில நாளிதழ் இன்று ஒரு முதற்பக்க கட்டுரை செய்தியை ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் விசாரணையின்படி மொத்தம் இருபத்தி ஐந்து முக்கிய தலைவர்கள், எதிர்கட்சிகளை சேர்ந்த முக்கிய தலைவர்கள், அவர்களுக்கு எதிராக மத்திய விசாரணை அமைப்புகள் அவர்களுக்கு எதிராக வழக்கு விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் எப்படி பாஜகவில் சேர்ந்தவுடன் அவர்களுக்கு எதிரான வழக்குகள் எப்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு சில இடங்களில் எவ்வாறு வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விரிவான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த இருபத்தைந்து நபர்களில் மூன்று வழக்குகள், மூன்று நபர்களுக்கு எதிரான வழக்குகள் முடி முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இருபது நபர்களுக்கு எதிரான வழக்குகள் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்கிறது. இரண்டு நபர்களுக்கு எதிரான வழக்கு மட்டும் தற்போது தொடர்வதாக அந்த செய்தி வெளியாகியிருக்கிறது. அதில் இரண்டு நபர்களுக்கு எதிரான தொடரும் வழக்கு ஒன்று சுஜானா சௌத்ரி, அவர் டிடிபி என்ற கட்சியிலிருந்து பாஜகவில் இணைந்தவர். அவருக்கு எதிராகவும் வழக்கு எந்த முன்னேற்றமும் இல்லாமல் தான் இருக்கிறது. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது, ஆனால் அவருக்கு எதிராக மற்ற வழக்குகளிலும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் தான் இருக்கிறது. எனவே இருபத்தைந்து பேரும், இது இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்ற ஆங்கில நாளிதழ் எடுத்த கணக்கீட்டின்படி இருபத்தைந்து பேருக்கும் எதிரான வழக்குகளும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் தான் இருக்கிறது. இது ஒன்று தெளிவாக தெரிகிறது. அதாவது வழக்கு விசா வழக்கு யார் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, எதிர்கட்சிகள் அவர்கள் இருந்தால், அவர்கள் எதிர்கட்சிகளை விட்டு பாஜகவில் இணைந்தால் அவர்களுக்கு எதிராக வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறது என்பதுதான் இந்த செய்தி இந்த செய்தி வெளிப்படையாகவே காட்டுகிறது. இதுதான் பல எதிர்கட்சிகள் தொடர்ந்து இதையே தான் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார்கள். அதாவது பாஜக என்பது ஒரு வாஷிங் மிஷின். யார் யாரெல்லாம் ஊழல் கரங்கள் படிந்திருக்கிறதோ அவர்கள் ஊழல் வழக்கிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் பாஜகவில் இணைந்து விட்டால் அவர்களுக்கு எதிரான வழக்கில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாமல் இருக்கும் என்பதுதான் பல்வேறு தருணங்களில் நாம் கூறி வருகிறோம். தமிழ்நாட்டிலும் அதுக்கு அதுக்கு அதற்காக பல எடுத்துக்காட்டுகள் இருக்கிறது. ஜெயந்தி நடராஜன் காங்கிரஸ் கட்சியின் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த போது ஜெயந்தி நடராஜன் அப்போது மத்திய அமைச்சராக இருந்தார். அவருக்கு எதிராக சிபிஐ வழக்கு ஒன்றை பதிவு செய்தார்கள். அந்த வழக்கானது அவர் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த போது அவர் ஒரு சில முறைகேட்டில் ஈடுபட்டார் என்பதுதான் அவருக்கு எதிரான வழக்கு. அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளி வருகிறார். ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சிக்கிறார். தற்போது காங்கிரஸ் கட்சிக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார். தற்போது அவருக்கு எதிரான வழக்கையும் சிபிஐ முடித்து வைத்திருக்கிறது. இதே ஜெயந்தி நடராஜனை கடுமையாக தேர்தல் சமயங்களில் நரேந்திர மோடி விமர்சித்திரு விமர்சித்திருக்கிறார். ஜெயந்தி டாக்ஸ் என தனிப்பட்ட ஒரு டாக்ஸே இருக்கிறது என்ற பல்வேறு விமர்சனத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார். எனவே தமிழகத்திலும் இது போல யார் யாரெல்லாம் காங்கிரஸ் கட்சியிலோ எதிர்கட்சியிலோ இருக்கிறார்களோ அவர்கள் அந்த கட்சி விட்டு வெளியேறி பாஜக ஆதரவான நிலைப்பாடை எடுத்தால் அவர்களுக்கோட வழக்குகளை முடித்து வைத்திருக்கிறார்கள். இதுதான் பல்வேறு காலங்களில் நாம் பார்த்து வருகிறோம். இதனை தற்போது செய்தியாகவும் வெளிவந்திருக்கிறது. எவ்வாறு எதிர்கட்சிகள் தொடர்ந்து இந்த இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து வந்தார்களோ இந்த குற்றச்சாட்டை ஆதாரப்பூர்வத்துடன் தற்போது இந்த ஆங்கில நாளிதழ் வெளியிட்டிருக்கிறது. எனவே சிபிஐ போன்ற சுதந்திரமாக சிபிஐ போன்ற அமைப்புகள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக தான் அது போன்ற அமைப்புகள் உருவாக்கப்படுகிறது. அப்படி இருந்தும் இது போன்ற அமைப்புகள் எவ்வாறு மத்திய அரசின் பாஜக அரசின் கை பார்வையாக இருக்கிறது என்பதே இந்த இந்த செய்தியானது வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது.
அரவிந்த் குணசேகரன், அதாவது பொதுவாகவே குற்ற பின்னணி அல்லது ஊழல் வழக்குகள் என்ற வந்த உடனேயே பாஜகவில் போய் சேர்ந்துடுறாங்க. அதுல சேர்ந்த உடனே இதெல்லாம் வந்து குற்ற வழக்குகளோ இல்ல ஊழல் வழக்குகளோ முடித்து வைக்கப்படுகிறது. எதன் அடிப்படையில் இது முடித்து வைக்கப்படுகிறது, அது பற்றிய கருத்து?
இப்போ சமீபமா சமீப சமீபத்தில் பிரஃபுல் பட்டேல் என்சிபி கட்சியில் சரத்பவார் தலைமையிலான என்சிபி கட்சியில் இருந்தார். அவருக்கு எதிராக சிபிஐ ஆனது வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். அதாவது காங்கிரஸ் கட்சியில் அவர் அவர் காங்கிரஸ் கட்சியில் அவர் விமான போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது பல்வேறு ஊழல்கள் நடைபெற்றதாக கூறிதான் சிபிஐ வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். தற்போது அவர் சரத்பவார் தலைமையிலான என்சிபியிலிருந்து வெளியேறி அஜித் பவாருடன் இருந்து அவர் இணைந்து அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். கூட்டணி அமைத்தவுடன் கடந்த ஏழு வருடங்களாக அவருக்கு எதிராக விசாரித்து வரும் வழக்கை தற்போது சிபிஐ முடித்து வைத்திருக்கிறது. இதில் வினோதம் என்னவென்றால் இந்த வழக்கு பதிவு செய்ததே உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு அடிப்படையில் தான். உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுக்கிறது, அந்த உத்தரவை தொடர்ந்துதான் இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அப்படி பதிவு செய்த வழக்கையே தற்போது சிபிஐ ஆனது முடித்து வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் விசாரணை அமைப்புகள் அவர்கள்தான். எனவே அவர்கள் நாங்கள் ஒரு வழக்கை பதிவு செய்தோம், அந்த வழக்கில் எந்த முகாந்திரமும் இல்லை, எனவே இந்த வழக்கை நாங்கள் முடித்து வைக்கிறோம் என கூறி இது போன்ற பல்வேறு தருணங்களில் இது போன்ற வழக்குகளை முடித்து வைத்திருக்கிறார்கள். நீதிமன்றங்களும் அந்த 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 முடித்து வைக்கும் முடிவை ஏற்றுக்கொள்கிறது. இதனால் தான் பல்வேறு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து இது போன்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். பாஜக என்பது ஊழல் களம் படிந்த கட்சி அல்ல என தொடர்ந்து பிரதமர் மோடி சொல்லி வருகிறார். ஆனால் ஊழல்வாதிகள் ஒவ்வொரு ஊழல்வாதியையும் தங்கள் கட்சிக்குள் இணைந்து இணைத்து அவர்களுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பார்த்துக் கொள்ளும் கொள்வதே ஒரு பெரும் ஊழல் தான் என்பதுதான் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டாக இருக்கிறது.
இணைப்பில் வந்தமைக்கு நன்றி அரவிந்த் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.